கார்த்தி சீரியலில் நாளைக்கு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த இத்தனை நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்ன காரணம்னு தெரியல, வியூஸ் சரியாக போகல. உங்களுக்காக தான் வீடியோ போடுற, லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம ராஜா. இந்த மாதிரி அத்தை, நான் உங்ககிட்ட வந்து பல நாளாக வந்து ஒரு விஷயத்தை வந்து மறைச்சிட்டேன், அதை இன்றைக்கி நான் சொல்லாமல் விட்டுட்டா அது சரியாக இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ள, அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் அந்த பரமேஸ்வரி இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அவங்கள பற்றி எதுக்கு நல்ல நாள் அதுமா பேசிகிட்டு இருக்கீங்க, இல்லை நான் வந்து அபிராமியோட பையன் அப்படின்னு சொன்னோன்னா, ராஜசேதுபதி வந்து என்னோட தாத்தா அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையும் சொன்னோன்னா, என்ன நம்ம மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எனக்கு சரியாக புரியல. இல்லை நீங்கள் நினச்சது என் உண்மை தான், நான் உங்ககிட்ட வந்து உண்மையை மறைச்சி பொய் சொல்லிட்டேன், நான் ரெண்டு குடும்பத்தையும் வந்து எப்படியாவது சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த பக்கம் வந்தேன், இந்த மாதிரி வந்து நடித்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் பாத்தியாக்கா நான் எத்தனையோ தடவை சொன்னேன், ஆனால் அப்போல்லாம் நீ வந்து ஒரு துளி கூட நம்பாமல் இருந்திருக்க, ஆனால் இப்போ அவன் வாயாலேயே அவன் வந்து சொல்லியிருக்கான், இவனெல்லாம் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருந்தா நல்லாவே இருக்காது, முதல்ல வந்து இவனை வீட்டை விட்டு அடித்து வெளில வரட்டு அப்படின்னு சொன்னோன்னே, சின்னத்தை கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலு சொன்னோன்னே, நீயும் இவனோட சேர்ந்து கூட்டு களவாணி தானே எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு முதல்ல அவர்கிட்ட வந்து மரியாதையாக பேசுறு அப்படின்னு சொல்லிட்டு மயில் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து சாமுண்டேஸ்வரி இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சந்திரா, என்ன இவ்வளோதான் வந்து அக்கா என்னக்கா இவனுக்கு போய் வந்து எவ்வளோ பெரிய விஷயத்த உன்கிட்ட வந்து பண்ணி மறைச்சி வச்சுருக்கான், நீ என்னடான்னா இவ்வளோ அமைதியாக பேசிகிட்டு இருக்க, நான் எதையுமே வந்து செய்யலை, இப்படிலாம் நடக்கும்னு சூழ்நிலை வந்து உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி வந்து என்னை நடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, மரியாதையாக வெளியில் போ, உன்னை வந்து டிரைவராக மட்டும் நான் வந்து பார்த்தேன்னா, இல்லை இல்லை என் குடும்பத்தில் ஒருத்தனாக நினச்சி நான் வந்து யாரையுமே நம்பவே மாட்டேன், முதல்ல உன்னை வந்து என்ன ஏதுன்னு கூட யா விசாரிக்காமல் வீட்டுக்குள்ளே வச்சு என் பொண்ணையும் கட்டி கொடுத்துருந்தா, நீ என்னடான்னா இப்படி பண்ணி வச்சுருக்க, முதல்ல வந்து உன்கிட்டலாம் வந்து பேசணும்னு அவசியமே இல்லை, நீ நினைக்கிறது வந்து இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்துலேயும் நடக்காது, உன்னையும் நான் மன்னிக்க மாட்டேன், என்ன இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே, நீயா வெளியில் போகிறியா இல்லை நான் வந்து கழுத்தை பிடிச்சி உன்னை வெளியில் தள்ளட்டுமா அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி சொன்னோன்னே, இந்த பக்கம் ரொம்ப மனசு வருத்தத்தோடு வந்து ராஜா அப்படியே நவுந்து போகிறாங்க. போனோன்னே நில்லு, அது எப்படி நீ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி கையை பிடிச்சிட்டு, என்னம்மா பழசெல்லாம் மறந்துட்டியா, நீ மாட்டுக்கு வந்து கொஞ்சம் விட்டால் போகிறோம் என் புருஷனை ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, நீ எதுக்கு அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, நீ பேசாமல் இரு, உனக்கு என்ன நம்ம குடும்பத்தில் நடக்குதுன்னு ஏதாவது தெரியுமா, இவர் ஆரம்பத்துலேருந்து நல்லா யோசிச்சுப்பாரு, எத்தனை விஷயத்தில் எத்தனை தடவை உன்னையும் சரி நம்ம குடும்பத்தையும் வந்து எத்தனை தடவை வந்து கௌரவத்தை காப்பாற்றிருக்காரு, அதெல்லாம் உனக்கு மறந்து போயிடுச்சுல அப்படிங்கிறப்ப, இப்போ இந்த ஒரு விஷயத்துக்காக நீ எல்லாத்தையும் வந்து செஞ்சதை மறந்துடுவியா அப்படிங்கிறப்ப, ஆயிரம் விஷயம் செஞ்சாலும் இந்த ஒரு விஷயம் என்னுடைய நம்பிக்கையை வந்து ஏமாத்துனதில் வந்து எல்லாமே வந்து கலைஞ்சு போயிடும், என்னை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதுதான் உன்னோட முடிவா அப்படின்னு கேட்டோன்னா ஆமாம் அப்படின்னோடனே, உன் முடிவை வந்து நான் ஒன்றும் தடுக்க முடியாதுமா, உனக்கு வந்து இப்போ இத்தனை வருஷம் கழித்து வந்து பக்குவமே இல்லை, பாட்டியும் சரி அப்பா இவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் வந்து எனக்காக வந்து என்ன நல்லா செஞ்சுருக்காங்க தெரியுமா, நீ என்னடான்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப நீ எப்போ வந்து அவரை வீட்டை விட்டு போக சொல்லிட்டியோ இதுக்கப்புறம் நானும் இந்த வீட்டில் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது, நானும் வந்து அவர் கூடயே போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன ரேவதி இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, என்னை விட்டுட்டு போகணுன்னு முடிவு பண்ணிட்டியா அப்படிங்கிறப்ப, நான் உன்னை விட்டுட்டு போகணுன்னு நான் சொல்லலையேம்மா, நீ தான் எங்களை ரெண்டு பேரையும் வேணான்னு சொல்லி வெ வெளியில் போக சொல்கிற, நான் எங்கே உன்னை சொன்னேன் அவரை தானே சொன்னேன், அவரை சொன்னா என்ன என்ன சொன்னானே, என் புருஷனும் நானும் வேறு வேறு கிடையாது, அது முதல்ல தெரிஞ்சுக்க. உடனே வந்து சந்திரா வந்து சொன்னான், உனக்கு பிடிக்காம தானே இந்த கல்யாணம் வந்து உன் அம்மா சொல்லித்தானே நடந்துச்சு, இப்போ என்னடான்னா அவனுக்கு போய் பேசுறீ அப்படின்னு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப நீ இந்த விஷயத்தில் வந்து தலையிடவே தலையிடாதுன்னு சந்திராவை பார்த்து இந்த பக்கம் ராஜராஜன் வந்து சத்தம் போட்டோன்னே, என்ன உங்கள் அக்கா பையனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களா, ஆக மொத்தத்தில் உங்களுக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு அக்கா, தெரிஞ்சுக்க, மொத்த குடும்பமும் வந்து எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து மூடி மறைச்சிருக்காங்க, இது வந்து நல்லதுக்கே கிடையாது, உனக்கு ஆதரவாக நான் மட்டும் நீ நான் மட்டும்தான் வந்து இருந்திருக்கோம் தனியாக, ஆனால் நான் எவ்வளவோ தடவை உன்கிட்ட வந்து சொன்னேன், ஆனால் நீ எதையுமே வந்து துச்சமாக ம என்னை வந்து மதிக்காமல் இப்படி எத்தனை தடவை போராடி இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ தான் நம்பாமல் போயிட்ட, ஏன்னா இவன் அந்த அளவுக்கு நடித்து என் உன்னை வந்து என்கிட்டேருந்து நம்ப விடாமல் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே, நீ சொல்கிறது எல்லாமே வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லி இங்கே கரெக்டாக வந்து தயவு செஞ்சு என்னை வந்து தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து வா வா ராஜா, மரியாதை இல்லாத வீட்டில் நம்ம மட்டும் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்புனோடனே ரேவதி தயவு செஞ்சு போகாத மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து தடுத்தோன்னே, இங்கே பாருங்கள் நான் அவ்வளோ ஒரு விஷயம் சொல்கிறேன், யாராவது அவங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேசுனீங்கன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, மொத்த பேரும் வந்து யாரெல்லாம் அவங்க கூட போகணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் போயிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ரோகிணி மயிலு எல்லாரும் வந்து இந்த பக்கம் ராஜா பக்கத்தில் போகலான்னு பார்க்குறப்ப வந்து வேண்டாம், அவசரப்பட்டு அவருக்கு கூட வந்து போயிட்டீங்கன்னா அப்புறம் வந்து அத்தை தனியாக வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசுகிறாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம கூட யாராவது ஒருத்தர் இருக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து சிவனாண்டியும் சரி இந்த பக்கம் சந்திரகலா எல்லாரும் வந்து ரொம்ப கஷ்டம், அவங்கள வந்து காப்பாற்ற முடியாமல் போயிடும், நிறைய விஷயத்தில் பிரச்சனையில் வந்து மாட்டிப்பாங்க நம்ம அத்தை அப்படின்னு. மாப்பிள்ளை இப்போ கூட வந்து நீங்கள் அவள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதை கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நீங்கள் இங்கேயே இருங்க, நான் வந்து பாட்டி வீட்டுக்கு கிளம்பி போகிறேன்னு ரேவதி கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து வெளியில் நடந்து போகிறாங்க. அதோட எமோஷ்னலாக இந்த பக்கம் ரேவதி கையை பிடிச்சிட்டு இங்கே கரெக்டாக பாட்டி வீட்டுக்கு கிளம்பி இந்த பக்கம் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் இங்கே கரெக்டாக சந்திரகலா வந்து கரெக்டாக சந்தோஷத்தோடு வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னோன்னே, அக்காவுக்கு ஒரு வழியாக வந்து நான் உண்மையை புரிய வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காளிமா ரெண்டு பேர்கிட்டையும் வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ, அப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்றப்ப அவனே வந்து இன்றைக்கி வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஒன்றும் விடாமல் வந்து அவனே ஒப்பிச்சிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் என்ன சொன்னான்? அப்புறம் அதான் வழக்கம் போல் தான் ரெண்டு பேரும் வந்து கிளம்பி ரேவதியும் ரெண்டு பேரும் கிளம்பி வெளியில் போயிட்டாங்க பாட்டி வீட்டுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த ஒரு விஷயத்துக்காக தானே இத்தனை வருஷம் வந்து காத்திருந்தோம் அப்படிங்கிறப்ப, ஆமாம் இனி அவள் வந்து தனியாக தான் இருப்பாள், இனிமேல் அவளை வந்து ஜெயிக்கிறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சுலபம், அவளால் எந்த ஒரு விஷயத்தையும் தனியாக வந்து செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சோன்னே இந்த பக்கம் காளியம்மா வந்து இதுக்கப்புறம் நம்ம வந்து நினைக்கிறதெல்லாம் செய்யலாம், அந்த சாமுண்டேஸ்வரி நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறா, அவளை வந்து எப்படி நம்ம வந்து வீழ்த்த போகிறோங்கிறத பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க எல்லாரும் கை கொட்டி. அதோட முடியுது எபிசோடு.